திரு ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை குருக்கள் ஆத்துப் பையன். ஒட்டுத்திண்ணையின் சாய்ப்பில் சாய்ந்து தலைக்கு மேல் இரண்டு கைகளையும் பிடரியில் சேர்த்து கொண்டு அம்மாவின் புலம்பலையெல்லாம் கண்ணை மூடியவாறு கேட்டுக்கொண்டிருப்பான் பையன். சில சமயங்களில் பெருமூச்செறிவான். பேசிக்கொண்டே புலம்பிக் கொண்டே அம்மா தூங்கி விடுவாள். அதன் பிறகு அவனும் பெரிய திண்ணையில் ஏறி படுத்துக்கொள்வான். அம்மாவை நினைக்கையில் அவனுக்கு பாவமாக இருக்கும். சில சமயம் தாங்க முடியாத வயிற்று வலியால் துடிப்பாள். அவன் இரவெல்லாம் கண் விழித்து கொண்டு அவளுக்கு வெந்நீர் வைத்து ஒத்தடத்துக்கு தருவான். அவள் கை பொறுக்காத சூட்டுடன் அந்த வெந்நீர் செம்பை வயிற்றில் வைத்து உருட்டி கொண்டே என்னை அழைச்சிண்டு போயிடுங்களேன் என்று அப்பாவை நினைத்து கொண்டு அழுவாள். எப்போதுமா அப்படி? இதே திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு நிலாவில் அவள் சொல்லிய திவ்யமான கதைகள் எத்தனை! எவ்வளவு அழகாக அம்மா பாடுவாள். தெளிவாக அபிராமி அந்தாதி நூறு பாடலையும் ஒரே மூச்சில் அம்மா பாடுவாளே. அம்மா தூங்கிவிட்டாள் என்று தெரிந்த பிறகு அவன் நிம்மதியாக தூங்குவான். அவள் எழுந்திருக்கும் முன் எழுந்து குளித்து வெண்கல பானையில் சோற்றுடன் ஓடி பிள்ளையார் கோயிலை திறந்து அவருக்கு இரண்டு குடம் கிணற்று நீரை அபிஷேகம் செய்து, பக்கத்தில் தாமரை குளம் இருக்கிறது, கிணற்று நீர்தான் விசேஷம் என்று அவன் அப்பா சொல்லி இருக்கிறார். நைவேத்தியம் செய்து பூஜை முடித்த பின் வெண்கல பானையில் உள்ள பிரசாதத்துடன் வீட்டுக்கு வந்து அதற்குள் அம்மா ஒருவாறு சமாளித்து எழுந்து நடமாடிக்கொண்டிருப்பாள். அவள் கையால் தானும் அவளும் அந்த பிரசாதத்தை பகிர்ந்து கொண்டு, இதுவரைக்கும் இப்படித்தான் நடந்திருக்கிறது, நாளைக்கு அம்மா நேக்கு ஒரு யோசனை தோன்றதே, நான் பட்டணத்துக்கு போய். அவள் தூங்கிவிட்டாள். இல்லாவிட்டால் இந்நேரம் மறுபடியும் புலம்பத் தொடங்கியிருப்பாள். பட்டணத்துக்கு போய் பட்டணம் எப்படி இருக்குமோ, பட்டணத்துக்கெல்லாம் போக வேண்டாம், மாயவரம், சீர்காழி, சிதம்பரம் எங்காவது போய் ஏதாவது. அந்த ஏதாவதுக்கு மேல் அவனால் எதையும் தொடர முடியவில்லை. என்னவானாலும் சரி, இனி ஒரு நாள் இந்த அன்ன வயலிலே இருக்கப்படாது என்ற தீர்மானத்துடன் பிடரியில் கோத்த கைகளின் மேல் அவிழ்ந்து கிடந்த குடுமியை உதறி முடிந்து கொண்டு எழுந்தான். மேல் துண்டால் உடம்பை போர்த்தி கொண்டு நிலா வெளிச்சத்தில் சற்று உலாவினான். கோயில் பக்கம் போய் வரலாமே என்று தெருவில் இறங்கி நடந்தான். அக்ரஹாரத்திலிருந்து திரும்பியதும் தாமரை குளமும் பிள்ளையார் கோயிலும் ஆலமரத்தடியும் தெரிகிறது. அந்த ஆலமரத்தடியில் பகலில் சிறு கும்பல் இருக்கும். சிறுவர்கள் கோலி விளையாடுவதற்காக பறித்த குழிகளும் கிழித்த கோடுகளும் நிரந்தரமாய் இருப்பதை அவன் நடந்து வந்தபோது வெறும் பாதங்களால் உணர்ந்தான். அவன் கூட எப்போதாவது சில பெரியவர்களுடன் அங்கு ஆடுபுலி விளையாடுவான்.
பிள்ளைமார் தெருவிலிருந்து பெரியவர்களும் லீவுக்கு வந்திருக்கிற வாலிபர்களும் ஆலமரத்தடியில்தான் வந்து பொழுது கழிப்பார்கள். சிலர் ரகசியமாக சீட்டு விளையாடுவார்கள், பத்திரிகை படிப்பார்கள், அரசியல் சினிமா பற்றியெல்லாம் அவரவர்க்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு மிகுந்த சத்தத்துடன் விவாதிப்பார்கள். அதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கிற இந்த பையனுக்கு அதனால் ஏற்பட்ட கேள்வி ஞானம் நிறைய உண்டு. அவர்கள் இவனையும் சில சமயங்களில் வம்பு கிழுப்பார்கள். இவனது குடுமியையும் ஜாதியையும் பிள்ளையாரையும் கூட அந்த பையன்கள் பரிகாசம் செய்வார்கள். எல்லாவற்றுக்கும் எப்போதும் போல் அவன் சிரித்து கொண்டே இருப்பான். அவனை விஸ்வநாதன் என்று யாரும் பெயரை நினைப்பதே இல்லை. பன்னிரண்டு வயதில் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு குருக்களாக மாறியிருந்தும் கூட இப்போது அவனுக்கு இருபத்தைந்து வயதாகியும் இன்னும் அவனை குருக்களாத்து பையன் என்றே அந்த கிராமம் அழைக்கிறது. அப்பா இருந்தபோது அவருக்கு ரொம்ப மரியாதை. கோயிலும் அதனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையும் அர்த்தமுடையது என்று அவர் தன்னளவில் நம்பியிருந்தார். இந்த பிள்ளையார் கோயிலுக்கு குருக்கள் பாத்தியதை உடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர் சாமிநாத ஐயர் என்பவர். அப்பாவுக்கு ஒன்றுவிட்ட தம்பி அவர். அவர் பட்டணத்துக்கு உத்தியோகம் பார்க்க போய்விட்டார். ஆனாலும் அந்த பாத்தியதை பெருமையை விட மனமில்லாமல் கோயில் மானிய வீட்டை அவரே வைத்துக்கொண்டு எப்போதாகிலும் வந்து பூட்டி திறந்து கொண்டு போகிறார். கிராமத்திற்கு வந்து தங்கியிருக்கிற நாட்களில் கோயிலுக்கு வந்து அதிகாரம் செய்வார். அப்பாதான் எப்போதும் குருக்கள் வேலை பார்த்து வந்தார். அப்பா திடீரென ஒரு நாள் மத்தியானம் இறந்து விட்டபோது இவன் ஆலமரத்தடியில் மாட்டுக்கார பையன்களோடு கோலி விளையாடி கொண்டிருந்தான். அதன் பிறகு இவன் கோலி விளையாடியதே இல்லை. குருக்கள் ஆனப்புறம் அதெல்லாம் படாது என்று அம்மா சொல்லியிருந்தாள். நிராதரவாகிவிட்ட இவனையும் நோயாளி தாயாரையும் ஆதரிப்பதற்காக ஊர்கூடி இவனை குருக்களாக நியமிப்பது என்று தீர்மானம் செய்தார்கள். சாமிநாத ஐயர்தான் அதற்கு முன் நின்றார். நல்ல வேளையாக பையனுக்கு ஏற்கனவே பூணூல் போட்டிருந்தார்கள். அப்போது உத்திராபதி பிள்ளை, இப்போது இருக்கிறானே நாகபூஷணம், இவன் தகப்பனார் தர்மகர்த்தாவாக இருந்தார். அவர் நல்ல சிவபக்தர். அவருடைய தகப்பனார் காலத்தில் ஏற்பட்ட பிள்ளையார் கோயிலை பரிபாலிப்பதில் பிதுர்க்கடன் செய்த நிறைவை அனுபவித்தார் உத்திராபதி பிள்ளை. அவர்தான் விஸ்வநாதனை கேட்டார், என்ன ஐயரே, உங்க அப்பாரு கூட இருந்து எல்லாம் பார்த்திருப்பீரே, ஒழுங்கா செய்வீரா இல்லையா என்று கேட்டபோது அப்பாவை நினைத்து கண் கலங்க தலையாட்டினான் பையன். அப்போது ஊருக்கு வந்திருந்த சாமிநாத ஐயர் இவனிடம் தமிழில் எழுதிய சில சம்ஸ்கிருத ஸ்லோக புத்தகங்களை கொடுத்து இரண்டு மூன்று நாட்கள் அதை மனப்பாடம் செய்ய சொல்லி இவனை வதையாய் வதைத்து விட்டு போன பின் இவன் குருக்கள் பணியை மேற்கொண்டான். வருஷத்துக்கு இவ்வளவு நெல், இவ்வளவு தேங்காய், இவ்வளவு எண்ணெய், இவ்வளவு ரூபாய் என்று ஏதோ ஒரு காலத்து நிலைமைக்கேற்ப எழுதி வைத்தபடி ஒரு கடமைக்காக கடவுள் நம்பிக்கை தனக்கில்லை என்று சொல்லிக்கொண்டே தருகிறான் நாகபூஷணம். சிறு வயதிலிருந்தே ஆலமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு இவனை கேலி செய்து பழகியவன் அவன். அவன் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று ஜெயித்த போது அவன் மனைவியும் குழந்தைகளும் பிள்ளையார் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் நடத்தினார்கள்.
அவன் மனைவி நூற்றி எட்டு தேங்காய்களை இந்த குருக்கள் பையன் மூலமே உடைக்க வைத்தாள். இவனும் மிக உற்சாகமாக தேங்காய்களை உடைத்தான். பிள்ளையாரையே உடைக்க வேண்டும் என்கிற நாகபூஷணம் அங்கு வந்து தேங்காய் உடைக்கிற குருக்களை பார்த்து பரிகாசம் செய்துதான் தனது பகுத்தறிவு கொள்கையை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது. குருக்கள் பையன் இதையெல்லாம் ரசித்து சிரிக்காமல் வேறு என்ன செய்வான்? இப்படி எதை எதையோ நினைத்து கொண்டு நிலா வெளிச்சத்தில் ஆலமரத்தடியில் கிடந்த உடைந்து போய் பாதி மண்ணில் புதையுண்டிருந்த சிவலிங்கத்தின் மீது வந்து உட்கார்ந்தான் குருக்கள் பையன். என்னதான் குருக்களாத்து பையனாக இருந்தாலும் ஒருவன் எப்போதும் சிவலிங்கத்தையே நினைத்து கொண்டிருக்கவா முடியும்? அந்த சிவலிங்கம் உடைந்து போயிருந்தாலும் ஒரு பக்கம் மண்ணில் சாய்ந்து புதையுண்டிருந்தாலும் அது சிவலிங்கம் என்கிற விஷயத்தையே எல்லாரும் மறந்திருந்தார்கள். அதன் மீது உட்காருவது ஓர் அபசாரமாக எவருக்குமே பட்டதில்லை. ஆனால் இவனுக்கு படும். இவன் அதன் மீது உட்கார்ந்ததே இல்லை. இப்போதுள்ள மனக்குழப்பத்தில் அம்மா ரொம்ப பாவம், எட்டு வயசிலே கல்யாணம் செய்து கொண்டவள், முப்பது வயதிலே ஒரு பிள்ளை பெற்று அதிலே இருந்து தீராத நோயாளி. அவளுக்கு என்ன வியாதி என்று யாரும் சொல்ல முடியாது. வயிற்றில் கட்டி என்று வைத்தியர் சொன்னார். ஆபரேஷனுக்கோ ஆஸ்பத்திரிக்கோ அவளை சம்மதிக்க வைக்க முடியாது. இந்த அன்னவயல் கிராமத்தை எட்டு வயதில் வந்து மிதித்தாளாம். அதன் பிறகு இந்த ஊரின் எல்லையை அவள் தாண்டியதே இல்லையாம். அது இந்த ஜென்மத்தில் கிடையாதாம். அவளது புலம்பலுக்கிடையே இப்படிப்பட்ட வைராக்கிய வாசகங்கள் நிறைய வரும். பையன் அதையும் ரசிப்பான். இந்த ஊரை தாண்டி போய்விடுவது நிச்சயமாக அவளுக்கு சாத்தியமில்லை. பஸ்ஸை பிடிப்பது என்றாலே வண்டி இருப்பவர்கள் ஐந்து மைல் வண்டி பாதையிலும் நடந்து போகிறவர்கள் மூன்று மைல் ஒற்றையடி பாதையிலும் பயணம் போக வேண்டும். ரயிலடி என்பதோ இருபது மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு செய்தி என்றே அவர்களுக்கு தெரியும். அவள் ரயில் சத்தத்தை கூட கேட்டதில்லை. ஒரு காலத்தில் இந்த அக்ரஹாரம் களையோடும் பொலிவோடும் இருந்தது. ஆனால் இப்போது பெரும்பான்மையான வீடுகள் நமது புராதன வாழ்க்கை பெருமைகள் போலவே இடிபாடுகளாகிவிட்டன. நிராதரவான சில விதவை கிழவிகளும் பிள்ளைகளையெல்லாம் எங்கோ பறிகொடுத்து விட்டது மாதிரி பிரிந்து வாழ்கிற இரண்டு வயதான தம்பதிகளும் பிள்ளையில்லாத ஒரு குடும்பமும் குருக்களாத்து அம்மாவும் பையனும் இவ்வளவுதான். குழியில் தேங்கிய வெள்ளத்து நீர் மாதிரி இப்போது அங்கே தங்கியிருந்தார்கள். அக்ரஹாரத்தைச் சேர்ந்த இவனுடைய விளையாட்டு தோழர்கள் குறைய ஆரம்பித்த பிறகுதான் இவன் மாட்டுக்கார சிறுவர்களுடன் கோலி விளையாடத் தொடங்கினான். அந்த அக்ரஹாரத்து பையன்களெல்லாம் இப்போது எங்கெங்கோ இருக்கிறார்கள். எப்போதாவது சிலர் நேரிலும் பலர் நினைவிலும் வருகிறார்கள். அவர்களில் யாரும் இவனோடு தோழமை கொண்டாடுவதில்லை. அவனும் அதற்காகவெல்லாம் ஏங்கியதும் இல்லை. இந்த வாழ்க்கை காலையிலும் மாலையிலும் குளித்து ஜப்பம் செய்வதும் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்து விளக்கேற்றுவதும் தெரிந்த பாடல்களை சுதந்திரமாக பாடி மலர்களை அர்ச்சிப்பதும் கோயிலுக்கு வந்தவர்களின் முன் கற்பூரத்தட்டை ஏந்தி விபூதி கொடுப்பதும் ஒரு தொழில் என்று போன வாரம் வரை அவனுக்கு தோன்றியதே இல்லை.
ஆரம்பத்தில் சாமிநாத ஐயர் கொடுத்த அந்த புத்தகங்களை படிக்குமாறு அம்மா அவனை நச்சரிப்பாள். அப்போதே ஒரு நாள் அவளிடம் அவன் சொல்லிவிட்டான், அம்மா, நான் அங்கே என்ன சொல்றேன்னு யாருமே கவனிக்கிறதில்லை. நேக்கு தெரிஞ்சதையெல்லாம் நான் எந்த பாஷையில் பிள்ளையார்கிட்ட முணுமுணுத்தா யாருக்கு என்ன? நீ பாடின்றிருக்கியே அதையெல்லாம் கேட்டு நான் பாடுறேன். அதை விட என்ன மந்திரம் வேணும்? நான் பிள்ளையாரை ஒவ்வொரு தடவையும் மனப்பூர்வமாக நமஸ்காரம் பண்றேன். அர்ச்சனை தட்டத்தை என் கையிலே தரச்சே என் மனசு நடுங்கிறது. தீபாராதனை காட்டுறச்சே நான் என்ன பிரார்த்தனை பண்றேன்னு தெரியுமோ? விக்னேஸ்வரா, இவாள்லாம் இந்த குழந்தையை குருக்கள்னு நம்புறா. நான் உன்னை நம்புறேன். இவா நன்னா இருந்தா நேக்கு ஒரு குறையும் வராது. எல்லாரும் நன்னா இருக்கணும். சர்வே ஜனா சுக்கினோ பவந்துன்னு நினச்சிக்கிறேன். அதுக்கு மேலே எந்த ஸ்லோகமும் நேக்கு முழுக்க வரல. உடனே வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் சொல்லிடுவேன், போராதா? எல்லாரிடமும் சாதுவாக இருந்து கொண்டு தன்னிடம் மட்டும் இப்படி விதண்டாவாதம் செய்கிறானே என்று அம்மா நினைத்து கொள்வாள். இப்போது கொஞ்ச காலமாய் அம்மாவின் கவலை அதிகமாகிவிட்டது. பையனுக்கு கல்யாணம் செய்து வைத்து பார்க்க முடியவில்லையாம். அதை சீக்கிரமாக செய்து பார்த்துவிட்டு தானும் சீக்கிரமாக கண்ணை மூடிவிட வேண்டுமாம். ரெண்டுத்துக்கும் நேரம் வரவில்லையாம். இந்த குக்கிராமத்தில் குருக்களாக இருக்கிற பையனுக்கு பெண் கிடைக்க மாட்டேன் என்கிறதாம். இப்போதே இவனுக்கு வயதாகிவிட்டதாம். இப்படிப்பட்ட மன உளைச்சலினால் சில சமயங்களில் இந்த வெண்கலப்பானை சாதத்துக்காக என் பிள்ளையின் வாழ்க்கையை நான் தான் பாழ்படுத்திட்டேனோ என்று சொல்லி அப்படி நினைத்த அபச்சாரத்துக்காக கன்னத்தில் போட்டுக்கொள்ளுகிறாள் அம்மா. அம்மா அம்மா, பகவானை நம்புறவா இப்படியெல்லாம் அஞ்ஞானமா அவஸ்தைப்படலாமோ? இதே கோயிலே குருக்களாக இருந்த அப்பாவுக்கு நீ வரலையா? ஆமா, நான் வந்து வாழ்ந்தேனே. அவர் என்ன பாவம் பண்ணினாரோ அவர் பிள்ளைக்கும் அப்படி ஆக வேண்டாம். நேக்கு லக்ஷ்மி மாதிரி ஒருத்தி வருவா பாரேன் என்று அந்த கற்பனையிலே மகிழ்ந்து போவாள். வரலன்னா தான் என்னவா? பிள்ளையார் ஒரு ஒண்டிக்கட்டை, நானும் ஒரு ஒண்டிக்கட்டை. அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஆனந்தமா இருப்பேன். வெண்கல பானை சாதம்னு அவ்வளவு அலட்சியமா சொல்லிட்டா ஆச்சா? அந்த சாதத்துக்காகத்தான் பட்டணத்திலே ஏக கலவரமாம், பேப்பர்ல கூட போட்டிருக்கான் என்று தன்னை பார்த்து சிரிக்கிற இந்த உலகத்தையே அம்மாவின் முன்னால் மட்டும் பரிகசித்து சிரிப்பான். வெளியே இது மாதிரியெல்லாம் அவன் பேசுவானா என்ன? ஐயோ, இதென்ன சிவலிங்கத்தின் மீது உட்கார்ந்திருக்கிறோம் என்று பதறி எழுந்தான். அதை தொட்டு வணங்கிவிட்டு இன்னும் கொஞ்சம் நடந்து ஆலமரத்து நிழலுக்கு வெளியே நிலா வெளிச்சத்தில் இருந்த சுமை தாங்கி கல்லுக்கு போய் உட்கார்ந்தான். மேல் துண்டை எடுத்து தலைப்பாகையாக கட்டினான். ஆலமரத்தையும் தாமரை குளத்தையும் பார்த்து அன்னவயல் அழகாய்த்தான் இருக்கிறது என்று நினைத்து கொண்டான். தற்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் ஒரு வேடிக்கையாகவே பார்த்து கொண்டு வாழ்ந்திருந்த இந்த குருக்களாத்து பையனுக்கு இந்த வாழ்க்கைக்கும் ஒரு பிரச்சனை உண்டு என்று போன வாரம் தெரிந்தது. சாமிநாத ஐயர் எழுதிய கடிதத்தை கையில் வைத்துக்கொண்டு நாகபூஷணம் இவனிடம் ஒரு நாள் சொன்னான்.
உங்க சித்தப்பா ரிட்டையர் ஆயிட்டாராம். சம்சாரம் போனதுக்கு அப்புறம் பையனோட இருக்க பிடிக்கலையாம். கடைசி காலத்தில் இங்கே வந்து கோயில் திருப்பணி செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டாராம். விஸ்வநாதன் தான் பெரிய பையனா வளர்ந்துட்டானே, இனிமேலாவது வேற ஏதாவது வேலை செய்து தாயாரை காப்பாற்ற வேணாமான்னு அவர் கேட்கிறார். சரிதானே என்று நாகபூஷணம் இவனிடம் கேட்டபோது சரிதான் என்று தலையாட்டினான். அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கோ. உங்க சித்தப்பா வந்த உடனே கோயிலை அவர் கையில் ஒப்படைக்கணும். ஓ பேஷா என்று சொல்லிவிட்டு வந்தான். நீ என்னடா சொன்னே என்று வாசற்படியில் தலை சாய்த்து படுத்திருந்த அம்மா இருட்டில் எழுந்து உட்கார்ந்து கேட்டாள். ஒட்டு திண்ணையில் நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்த விசு சொன்னான். சரி, அப்படியே ஆகட்டும் நேன். அசடே அசடே என்று அம்மா முனகிக் கொண்டாள். வேற என்ன செய்யறதா யோசனை? நீ என்னடா குழந்தை செய்வ என்று இருட்டில் இரண்டு உள்ளங்கைகளையும் ஏந்தியவாறே கேட்டாள் அம்மா. அவன் அவளை திரும்பி பார்த்தபொழுது இருட்டில் கவிழ்ந்து வைத்திருந்த வெண்கலப்பானை பளபளத்தது. என்ன செய்யறது, முதல்ல அதோ இருக்கே அந்த வெண்கல பானையையும் இரும்பு சாவியையும் கொண்டு போய் அவாகிட்ட கொடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் நோக்கு படிப்பும் கிடையாது, விதரணையும் கிடையாது, நோக்கு வேற ஒன்றும் தெரியாதேடா. அவன் சிரித்து கொண்டே சொன்னான். என்னத்தை தெரிஞ்சுண்டு அம்மா நாம இவ்வளவு காலம் வாழ்ந்தோம், கடவுள் காப்பாத்துவார் என்று சொல்லிவிட்டு யோசித்தான். என்னடா இவன் வேதாந்தம் பேசுறான்னு நோக்கு தோன்றதா? இந்த காலத்திலே இப்படி வாழ்ந்துட்டுருக்கிற நாம தாம்மா வேதாந்தத்தை பேசவாவது முடியும். நோக்கு என்னடா குழந்த, நீ ரெக்க முளைச்ச பறவை, என் கனத்தையும் கழுத்திலே கட்டிண்டு உன்னாலே பறக்க முடியுமோ? என்னை இப்படி ஒரு ஜென்மமா பகவான் இன்னும் வச்சுருக்க வேண்டாம். நேக்கு உடம்பு மண்ணாகவும் உசிறு கல்லாகவும் ஆயிடுத்து. பெத்தவளை இப்படி விட்டுட்டு போனா அந்த பாவம் உன்னை விடுமோன்னு நீ தவிக்கிறே. பொழுது விடியறதுக்குள்ளே நேக்கு உயிர் போய் என்னை இழுத்து போட்டுட்டு நீ போகணும்னு நான் தவிக்கிறேன். அதுக்கும் ஆகாம அனாதை பணமா போயிடுவேனோ? அப்படியெல்லாம் பேசாதேம்மா, எங்கே இருந்தாலும் ஆதிசங்கரர் வந்த மாதிரி நான் வந்துட மாட்டேனா என்று அவளை உற்சாகப்படுத்துவதற்காக சிரித்தான். அவன் வார்த்தை அவளுக்கும் இதமாக இருந்தது. அந்த இதத்தில் சற்று அமைதி அடைந்து நம்பிக்கையுடன் சொன்னாள். குழந்தை, ஒரு காரியம் செய்கிறையா? நாகபூஷணம் நல்ல பையன், நீ அவன்கிட்ட போய் நல்லத்தனமா சொல்லு. எங்க அம்மா இப்படி இருக்கா, அவளை விட்டுட்டு நான் ஓர் இடத்துக்கும் போறதுக்கில்லை, அது மகா பாவம். அவ இன்னும் ரொம்ப நாளைக்கு உசுரோடு இருக்க மாட்டா. அவ உடம்புல உசுறு இருக்கிற வரையும் நானே கோயிலை பார்த்துன்னு இருக்கேன்னு கேட்டுக்கோ. அவனையே விட்டு அந்த பிராமணனுக்கு ஒரு கடுதாசி எழுதி போட்டுட சொல்லு. விஸ்வநாதனுக்கு இந்த யோசனை சரி எனப்பட்டது. ஆனாலும் அவளது சாவை ஒரு கெடுவாக வைத்துக்கொண்டு இதை ஒரு வேலையாக கேட்பது அவனது மனத்திற்கு மிகுந்த வெட்கத்தை தந்தது. ஏதேதோ நினைத்து கொண்டு நாகபூஷணத்தின் எதிரே ஒருவாறு போய் நின்றான். நாகபூஷணத்திற்கு இவனை பார்த்தாலே ஒரு கேலி உணர்ச்சி வந்துவிடும். இப்போதும் கடவுள் உண்டா இல்லையா என்பது மாதிரி விளையாட்டாக ஏதோ பேச ஆரம்பித்தான்.
இதோ பாரும், கடவுள் உண்டா இல்லையான்னெல்லாம் நேக்கு வாதம் பண்ண தெரியாது. நேக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சுவாசம் விடுற மாதிரி அது ஒரு அவசியம். உமக்கு எவ்வளவோ ஐஸ்வர்யம் இருக்கு, எவ்வளவோ தொல்லையும் இருக்கு. நேக்கு ஒரு தொல்லையும் கிடையாது. ஐஸ்வர்யம்னாலே ஈஸ்வர அனுகிரகம்னு பேரு. ஈஸ்வர என்கிற வார்த்தையிலிருந்து தான் ஐஸ்வர்யம்னு வரது. இதெல்லாம் பெரியவா சொன்னது. நீ கல்லுன்னு நினைக்கிறத இத்தனை வயசு வரையும் பிள்ளையார்னு நம்பிண்டு புஷ்பம் போட்டுண்டு விஸ்ராந்தியா நான் இருக்கேன். நோக்கு புரியற மாதிரி சொல்கிறேன். ஒரு வெண்கல பானை சோத்தை நம்பிண்டு அந்த பிள்ளையாருக்கு சாட்சியா என் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்துன்றிருக்கேன். உங்கள் தாத்தா காலத்திலே ஆரம்பித்த இந்த புண்ணியத்திலே நீர் நம்பினாலும் நம்பலைன்னாலும் உமக்கும் ஒரு பங்கு உண்டுன்னு அம்மா உமக்கிட்ட சொல்ல சொன்னா. அன்னதாதா சுகீபவன்னு பெரியவா சொல்லியிருக்கா. அம்மா உயிர் இருக்கிற வரைக்கும் நானே கோயிலை பார்த்துக்கிறதுக்கு நீர்தான் பெரிய மனசு பண்ணணும். என்னப்பா இது தர்ம சங்கடமா போச்சு? அப்போவே நீ சொல்லியிருந்தா நான் அவருக்கு எழுதியிருப்பேன் இல்லை? நீ சரின்னதுனாலே நானும் அவரை வர சொல்லி எழுதிட்டேனே என்று யோசித்தான் நாகபூஷணம். இன்று காலை சாமிநாத ஐயரே அன்னவயலுக்கு வந்துவிட்டார். வயது காரணமாகவோ இவ்வளவு நாள் பட்டணத்தில் வாழ்ந்த காரணத்தினாலோ சாமிநாத ஐயர் நாகபூஷணம் தெரிவித்த தகவலை தவறாக புரிந்து கொண்டு விட்டார். நாகபூஷணம் கூப்பிட்டு அனுப்பியதாக குருக்களாத்துக்கு ஆள் வந்து சொன்னான். பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் ஆலமரத்தடியில் ஆட்கள் நாற்காலிகள் கொண்டு வந்து போட சித்தப்பாவும் நாகபூஷணமும் வந்து உட்கார்ந்தார்கள். நீ என்ன ரொம்ப பெரியவளா ஆயிட்டதாக நினைப்போ என்று பையனை மிரட்டினார் சித்தப்பா. சிவசிவா, பெரியவா என்னை மன்னிக்கணும், அம்மா சொன்னா அதை அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் என்று வாய் மீது கைப்பொத்தி சொன்னான் பையன். அம்மா சொன்னா ஆட்டுக்குட்டி சொன்னா, நோக்கு வயசாகலே, உடம்ப வளைச்சு வேலை செய்ய சோம்பலா? நான் தான் பார்த்துட்டுருக்கேனே நீ அர்ச்சனை பண்ற லட்சணத்தை என்று அவர் எப்போதும் போல் அவனை கண்டித்தார். நாகபூஷணம் அந்த சமயத்தில் சிரித்தது அனாவசியம். சித்தப்பா, நீங்கள் ரொம்ப பெரியவர், அதுக்காக நான் ஆண்டவனுக்கு செய்யறதை குறைச்சி சொல்றது உங்களுக்கே நன்னா இல்லை. நான் எப்படி அர்ச்சனை பண்ணுறேன்னு அந்த விக்னேஸ்வரருக்கு தெரியும். நீங்கள் என்னை இவ்வளவு அவமதிப்பாக பேசுறதுனாலே உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அறுபது வயசுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு இந்த பிள்ளையார் மகிமை தெரிஞ்சிருக்கு. நேக்கு இருபது வயசுக்குள்ளே தெரிஞ்சிடுத்து. அதனால்தான் அவர்கிட்ட நான் அப்படி சொன்னேன். வேண்டாம்னா போயிடுறேன். மேல் துண்டையும் பூணூலையும் சேர்த்து அவன் மார்போடு கைகளை இறுக கட்டியிருந்தான். சாமிநாத ஐயர் சம்பந்தமில்லாமல் ஏதேதோ பேசி கொண்டிருந்தார். இவனுக்கோ இவன் அப்பனுக்கோ கூட இதிலே ஒன்றும் பாத்தியதை இல்லையாம். இவன் சோம்பேறியாம், துப்பு கெட்டவனாம். இந்த வேலையை கூட இவன் சரியா செய்யறதில்லையாம். இவர் எவ்வளவோ தலைப்பாட அடிச்சுண்டும் இவன் அர்ச்சனை மந்திரம் கூட சரியாய் சொல்றதில்லையாம். இவர் ஏன் நாகபூஷணத்தையும் வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் பேசுகிறார் என்று குழம்பினான் விஸ்வநாதன்.
நாகபூஷணம் மிகவும் இளக்காரத்துடன் இவனுக்கு ஆறுதல் சொன்னான். உமக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வேலை பார்த்து வைக்கலாம். எதுக்கு அரையும் குறையுமா இந்த வேலையை கட்டிக்கிட்டு அழறீர், விடும் என்று சொல்லி சிரித்து மறுபடியும் சொன்னான். நீர் எப்பவாவது வந்து சூறை தேங்காய் உடையும். இத்தனை காலமா மந்திரம் தெரியாமலா நீ அர்ச்சனை பண்றே? மந்திரம் தெரியாம பூஜை பண்றதை விட என்று அவன் சொல்ல வந்ததை முடிக்கும் முன் ஒரு நம்பிக்கையின் ஆவேசமாய் சீறினான் குருக்கள் பையன். நாகபூஷணம் பிள்ளை, நாக்கை அடக்கி பேசும். அதை சொன்ன பிறகு மேலே வார்த்தைகள் வராமல் அவன் உதடுகள் துடித்தன. உடனே தனது கோபத்துக்காக வருந்துகிறவன் மாதிரி குரல் இறங்கி பேசினான். அவர் என்னை கண்டிக்கலாம், நீங்க அப்படியெல்லாம் பேசப்படாது பிள்ளை. உங்க அப்பா ரொம்ப பெரிய மனுஷர். அவர்தான் எனக்கு இந்த பிள்ளையார்கிட்ட கை காட்டி விட்டார். உம்மையும் தான் படிக்க வச்சார். உமக்கு படிப்பு ஏறலே, அதுக்காக உம்மை என்ன வேணும்னாலும் செய்ய சொல்லலாமோ? நமக்கு அது மட்டும் சுத்தமா செய்ய தெரியுமாக்கும். அப்படியெல்லாம் எந்த தொழிலையும் கேவலமா பேசப்படாது பிள்ளை என்றெல்லாம் தனது கோபத்தினால் தானே பயந்து நாகபூஷணத்திற்கு புத்திமதியும் சமாதானமும் கூறினான். நான் தெரியாத்தனமா ஏதாவது செஞ்சிருந்தா பெரியவா மன்னிச்சுக்கணும். இதோ இப்ப எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒப்படைச்சுடுறேன் என்று சித்தப்பாவிடம் உத்தரவு வாங்கி கொண்டு வீட்டிற்கு போய் வெண்கல பானையையும் கோயில் சாவியையும் கொண்டு வந்தான். வீட்டிற்கு போனபோது என்னடா குழந்தை சொன்னா என்று அம்மா விசாரித்ததை அவன் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. சாவியை சித்தப்பாவின் கையிலும் பானையை அவர் அருகிலும் வைத்துவிட்டு அவரை அவன் நமஸ்காரம் செய்து கொண்டு போதுதான் இந்த அன்னவயலில் இனி ஒரு நாள் இருக்கப்படாது என்று மனத்துள் முனகியவாறு எழுந்தான். அம்மா இன்று கொஞ்சம் அதிகமாகவே புலம்பினாள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு இத்தனை நாள் தூங்குவது மாதிரி இன்றைக்கு அவனால் தூங்க முடியவில்லை. தூங்கினால் ஒரு நாள் ஆகிவிடுமே. அவளிடம் சொல்லாமலே போய்விடுவதுதான் உச்சிதம் என்ற முடிவுடன் சுமை தாங்கியிலிருந்து இறங்கி வீட்டிற்கு திரும்பினான். ஆத்துல அரிசி இருக்கு, அம்மாவுக்கு மட்டும்தானே, ஒரு மாசத்துக்கு தாராளமா வரும். பக்கத்திலே உதவிக்கு அவளை மாதிரியே மனுஷா இருக்கா. பட்டணத்துக்கெல்லாம் ரொம்ப தூரம் போகாம மாயவரம், சீகாழி எங்கேயாவது போய் ஏதாவது என்று அவன் எண்ணம் தேய்ந்தபோது, ஏதாவது என்ன, ஒரு காப்பி கிளப்பிலே போய் மாவாட்டி பிழைக்கிறது என்று தெம்புடன் நினைத்து கொண்டான். வீட்டிற்கு வந்து தூங்கிக் கொண்டிருந்த அம்மாவின் பாதங்களை தொடாமல் நமஸ்காரம் செய்து கொண்டபோது, எங்கே இருந்தாலும் ஆதிசங்கரர் மாதிரி வந்துட மாட்டேனா என்று சற்று முன் அவளிடம் வேடிக்கை மாதிரி சொன்னதை மனப்பூர்வமாக சொல்லிக் கொண்டான். சாமிநாதையர் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் முடித்து வெண்கல பானை மீது ஈரத்துணி போட்டு எடுத்துக்கொண்டு வருகையில் அக்ரஹாரத்து கிழவியொருத்தி சொன்னாள், இந்த குருக்கள் ஆத்துப் பையன் எங்கேயோ போயிட்டான் போல இருக்கு, அவன் அம்மா அழறா, பாவமா இருக்கு. சாமிநாத ஐயருக்கு மனம் சங்கடப்பட்டது.
நேற்று அவன் சொன்ன வார்த்தைகள், உங்களுக்கு அறுபது வயசில் தெரிகிற மகிமை எனக்கு இருபது வயசிலே என்று சொன்னானே, அந்த வார்த்தைகள் அவருக்கு நன்றாக தைத்திருந்தது. அதற்கும் மேலே அந்த நாகபூஷண பயல் கொஞ்சம் மரியாதை தவறி பேசியபோது அவனை நம்பாத்து பையன் சரியாக கொடுத்து அடக்கினானே என்று ஒரு பாராட்டு உணர்வும் இருந்தது. விஸ்வநாதன் வீட்டு வாசற்படியில் வந்து நின்று உள்ளே தலை நீட்டி மன்னி மன்னி என்று அழைத்தார். படுத்து கிடந்த அம்மா முக்காட்டை இழுத்துவிட்டு கொண்டு ஆரது என்று எழுந்தாள். நான் தான் என்று சொல்லிக்கொண்டு அந்த திண்ணையில் உட்கார்ந்தார் ஐயர். இந்த குழந்தை எங்கே போய் நிற்கும், அவனுக்கு லோகமே தெரியாதே என்று புலம்பிக் கொண்டே எழுந்து வந்தாள் அம்மா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதேங்கோ, நானும் அவனை அப்படித்தான் நினைச்சேன். ஆனா அவன் மகா சமத்து. அவன் குழந்தையா இருக்கிறது ஒன்றும் குத்தமில்லை. வாக்கும் மனமும் சுத்தமா இருக்கே, போராதோ? நீங்க வேணுமானா பாருங்கோ, அவன் சௌக்கியமா சீக்கிரமா வருவான். சித்தமின்னே அவனை நினைச்சுண்டே நான் பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணினேன். எப்படி அவனை நினைக்காமல் இருக்க முடியும்? பத்து வயசுலேருந்து தன் பிஞ்சு விரலால் அவரை தொட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்திருக்கானே. அது மாதிரி என்னென்னவோ செய்துட்டு கடைசி காலத்திலே என் பாவத்தை பிள்ளையார் தலையிலே கழுவ வந்திருக்கிற என் கையாலே பண்ற அபிஷேகம் விநாயகருக்கு உகக்குமோ? அந்த கை ஆகுமா என் கை என்று அவனை புகழ்ந்து பேசிக்கொண்டே பேச்சுவாக்கில், இந்தாருங்கோ மண்ணி, பிரசாதத்தை உள்ளே எடுத்து வைங்கோ என்று மறக்காமல் சொன்னார் சாமிநாதையர்.
இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது. இந்த கதையை பற்றி சிந்தித்து கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.